எம்மா, போவோமா?
எங்க மக்கா போறா?
இப்ப கோயிலுக்கு பா. இன்னைக்கு கார்த்திகை தீபத்துக்கு கோயிலுக்கு போகணும்ல, அதான் போறோம்.
அப்படி அம்மையும் கிளம்பிட்டா இருக்கா?
ஆமா ஆமா.
நான் பார்க்கலையே.
நீங்க இன்னொரு ரூம்ல எல்லாம் இருந்தீங்க, அவியலும் பரப்பிட்டு தான் இருக்காவ. எங்க?
உமா.
ஏனோ கண்கள் உன் முகமே கேட்கிறது, ஏனோ கால்கள் உன்னிடமே வருகிறது.
ஏங்க பார்த்துட்டே இருக்கிறிய?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. என்ன அழகா இருக்கா, சூப்பரா இருக்கு இந்த சேலை உனக்கு.
உண்மைக்கா?
ஆமா, இந்த சேலையில பொண்ணை பார்த்த உடனே உழுந்துட்டேன்.
போதும் போதும், கோயிலுக்கு போயிட்டு வரேன். என்ன?
யாரெல்லாம் போறிய? பையனை காணல?
அவை ரூம்ல உறங்கிட்டு இருக்காங்க. இங்க பக்கத்துல தானே, போயிட்டு அன்னதானம் முடியாமல சாப்பாடு வாங்கிட்டு வந்துடும்னு. நீங்க பிள்ளைய பாத்துக்கிடுங்க.
எனக்கு அப்ப ராத்திரிக்கு சாப்பாடு? சரி உமா. ஐயோ, என்ன அழகா இருக்கா.
தூர போங்க, பிள்ளை கிட்ட நிக்கவே இதே ஒண்ணு.
அதனால என்ன, என் பொண்டாட்டிக்கு தானே உம்மா கொடுக்கேன், வேற யாருக்குமா கொடுத்தேன்? மக்களே, உம்மா.
சரி சரி, போதும் போதும், சமாளிச்சதெல்லாம். போயிட்டு வரேன்.
<laughs> சரி சரி. அழகான சேலையை உடுத்துட்டு வந்து நம்ம முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு இந்த பயலை நம்ம தலையில கட்டிட்டு ஓடிட்டா. நல்ல ஆளுதான் அந்த உமா.
சர்மி போன் அடிச்சிட்டு இருக்கா. ஹலோ சர்மி. அப்படியா, கோயிலுக்கு போயிட்டா இருக்கீங்க? நான் இப்ப தம்பி வீட்ல இருந்து கிளம்ப போறேன். எங்க அம்மா இப்பதான் துணி மாத்திட்டு கிடக்காவ பாத்துக்க. ஆ, சரி சரி, வந்துரும், கோயிலுக்கே வந்துரும். ஆ, சரி சர்மி, வச்சிரட்டா? ஆ சரி, நானும் எங்க அம்மையும் தான் வரோம். ஆ சரி, அவெல்லாம் கோயிலுக்கு போயாச்சு, இந்த அம்மையை பாரு. எம்மா, சீக்கிரம் துணி மாத்திட்டு வாங்கம்மா. ஆ, வாரேன் மக்கா, ஒரு ரெண்டே நிமிஷம் வந்துறேன். எம்மா, ராணியத்த எல்லாருமே கோயிலுக்கு போயாச்சா? நம்மளுக்கு நேரம் ஆகுமா, வாம்மா. ஆ, வந்துட்டேன் வந்துட்டேன் மக்கா, போமா? ஆ, சரிம்மா, வாங்க. அம்மா, இந்த போனை வீட்ல வச்சுட்டு வரக்கூடாதாடி? எங்கனாலும் தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கா. இத வாங்கி கொடுத்ததுல இருந்து போனை கீழே வைக்கிறது இல்ல. எம்மா, நான் ஒண்ணும் ஸ்டைலுக்காண்டிலாம் தூக்கிட்டு வரலம்மா. அங்க அழகா லைட்லாம் போட்டிருப்பாவல்ல, அத போட்டோ எடுக்கலான்ட்டு தாம்மா கொண்டு வரேன். அப்படியே நின்னு நாங்க எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுப்போம்ல, சந்தி அக்கா, சர்மி, நான் எல்லாரும் சேர்ந்து, அதுக்கு தான் கொண்டு வரேன். என்னத்துக்கு? ஆனா இப்படி போனெல்லாம் தூக்கிட்டு அப்படி படம் காமிச்சிட்டு அலையதான் அம்மைக்கு பிடிக்காது பாத்துக்க. இப்படியே பண்ணிட்டு இருந்தானா தூக்கி தூர வீசிடுவேன். அம்மா, போனு வேண்டாம், ஒண்ணு வேண்டான்னு. சரிம்மா, அப்ப வச்சுட்டு வந்துட்டா வீட்ல. சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எடுத்துட்டு வா. போட்டோ எடுக்கணும்னு சொல்லியல்ல, எடுத்துக்க. எங்க அம்மானா எங்க அம்மா தான். போ மக்கா, நேரம் ஆயிட்டு போ. ஆ, சரிம்மா. ராணி அக்கா, என்ன லட்சுமி அக்கா இன்னும் காணையில? தெரியலம்மா, அந்த சந்தியா போன் அடிச்சு கேட்டால. எடி கேட்டியா?
ஏம்மா, நான் தான் கேட்டேன், வந்துட்டு இருக்கேன்னு சொன்னா.
பூமாரிட்ட கேட்டியாமாக்கா?
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி, வரட்டு, நம்ம அதுக்குள்ள கும்பிட்டுருவோம். வந்துட்டோம்ல, சீக்கிரம். ஆ, சரிம்மா. எல்லாரும் நல்ல மனசார கும்பிட்டாச்சா? ஆமாக்கா. கோயிலுக்கு வந்தா ஒரு நிறைவா இருக்கு பத்தியலாக்கோ. ஆமா ஆமா. சரி, நம்ம அங்க போய் இருப்போம். சின்ன பொண்ணு இப்ப வாரேன்னு சொன்னா பாத்துக்க. அன்னதானம் பொடியதை வாங்கி சாப்பிட்டு அதுல இருப்போமா? ஆ, சரிக்கா, வாங்க நம்ம போவோம். ஆ, சரிம்மா. எல்லா இடமும் என்ன லைட்டிங்கா இருக்கு பத்தியா? சூப்பரா இருக்குல பாக்கி?
ஆமாட்டி, அழகா இருக்கு, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு.
அண்ணா, பூமாரி வாராமா? ஆமா ஆமா. எம்மா, யார் அது? லட்சுமி அக்காயா? லட்சுமி அக்கா மாதிரி இல்லையே, நல்ல ஒரு ஹீரோயின் மாதிரில வராவ. இப்படி எல்லாம் அழகா சீலை உடுத்தா என்ன சூப்பரா இருக்கு அவளுக்கு. ஆனா ஒரு அங்கி மாதிரி போட்டுட்டு அலைவா. ஆமா, நான் சொல்லணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டியேக்கா. ரொம்ப அழகா இருக்கு பத்தியலாக்கா. ஆமா ஆமாமா. எக்க, வடை பிந்திட்டேனா? சாமியெல்லாம் கும்பிட்டுட்டீல? ஆமா லட்சுமி, இப்பதான் கும்பிட்டுட்டு இதுல வந்து நிக்க பாத்துக்க. நீ போய் கும்பிட்டுட்டு வா போ. மறுநாள் எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம். ஆ, சரிக்கா, நான் வந்துறேன். எத்தே. வா மக்களே, தாவணி சூப்பரா இருக்கு பிள்ளைக்கு. அப்படியா? நல்லா இருக்கு. ஆமா பூமாரி, சூப்பரா இருக்கு பாத்துக்க. Thanks. நான் போயிட்டு வந்துறேன். ஆ, சரி பூமாரி. இந்த சின்ன பொண்ணுக்காண்டி காத்திருந்து காத்திருந்து காலமே போயிரும் போலக்க. நம்ம பேசாம போய் முதல்ல வாங்கிருவோமா? மாதிரி தீந்துர போவு. நானும் அதான் திரும்பி பார்த்து பார்த்து எனக்கு கழுத்தே உளைய ஆரம்பிச்சிட்டு. இந்த புள்ள வருமா இல்லையா? ஒரு போனாவது அடிச்சு பாருங்கடே யாராவது. வந்துருவா வசந்தி, ஒரு 5 நிமிஷம் நிப்போம். லட்சுமி அப்படி வந்துருட்டு. லட்சுமி அக்கா தான் வந்தாச்சுல. எந்த ஊர்ல இருக்கிறிய? ஓரமா எல்லாமே நிக்கிறிய? எம்மா, லட்சுமி வந்துட்டா, கோயில்ல இருந்து வெளியே வரட்டுன்னே. ஓ, அது சொன்னியல. சரி சரி. எம்மா, எத்தே, அங்க பாருங்க, உங்க பிள்ளை பந்திக்கு முந்தி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டா. என்னத்த வாங்கிட்டு வந்தா? ஏடி, உனக்கு மட்டும் யாருடி தந்தா? அம்மிட்ட கேட்காம உன் பாட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கா? எம்மா, அங்க அந்த சுரேஷ் மாமா நின்னாவுமா, அவிய தான் கூப்பிட்டு அங்க நிக்க பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தாவ. சீனாவும் வாங்கினா, நானும் வாங்கினேன். அப்படியா? அந்த கழுதை எங்கம்மா? பெரியம்மா, அவ அங்க உட்கார்ந்து பிள்ளைகள் கூட சாப்பிட்டுட்டு இருக்கா. நான் அம்மிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். பாத்தியில அந்த பிள்ளைக்கு கொழுப்ப? இந்த பிள்ளையாவது வந்து சொல்லிட்டு போகுது. அது எருமை ஒண்ணும் சொல்லாம அது பாட்டுக்கு இருந்து திங்க போயிருக்கு பாருங்க. சரி, கோவப்படாத வசந்தி, இங்க நம்ம கோயில் தானே, இங்க தானே இருந்து சாப்பிடு, அதுக்கு என்ன, ஒண்ணும் இல்ல. ஏ கனி. ஆ, என்னம்மா? நீ போ, அங்க பிள்ளைகள் கூட இருந்து சாப்பிடு போ. ஆ, சரிம்மா. அவ வீட்டுக்கு வரட்டு, தோலியை உரிச்சு முடியும். ஒரு கீழ்ப்படிதல் இல்லக்கா, சொல்லு பேச்சு கேட்க மாட்டேக்கா. அவ இஷ்டத்துக்கு தான் அலையா அந்த பயலோட கூட சேர்ந்துக்கிட்டு. சின்ன பிள்ளை தானமா, விடு.
ஏட்டி, நம்ம அம்மைய பத்தியா? மத்தவங்களுக்கெல்லாம் ஆலோசனை சொல்லுவாவ. ஆனா நம்ம விஷயத்துல சின்ன பிள்ளைகள்னு பாத்திருக்காவளா? சின்ன பிள்ளையில என்ன அடி அடிப்பாவ, அவளுக்கு தெரியாம ஏதாவது செஞ்சுட்டா?
ஆமா ஆமா, அதெல்லாம் தான் பிள்ளைகளுக்கு தான். மத்தவை பிள்ளைகள் ஒண்ணும் இல்ல அவத்துக்க. இப்படிதான் பண்ணியது. இந்த பார்த்த உடனே எனக்கும்ல பசிக்குது. அந்த கேசரி வாசனை என்ன நெய் போட்டு செஞ்சிருக்கா பாத்தியா? ஆமாக்கா, நல்ல மணமா இருக்கு. ராணிக்கு அங்க விளம்பிட்டு இருக்க ஆள் வேலை பாருங்க. பாலுவா மகேஷும் தான். ஆமா ஆமா, எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச வயலுவலா இருக்கானுவல, நிறைய போட்டு தருவான் பாத்துக்க. ஏக்கோ வாங்க, நம்ம பேசாம போய் வாங்குவோம். அவளுக்கும் சேர்த்து வேணாலும் அவனும் தருவானுவக்கா, வாங்கிட்டு வருவான். அவன் வரட்டு மாதிரி. ஆமா அதான் சரி, வாங்க போவோம். ஆட்டுக்கு ஏம்மா நாங்களும் வரணுமா? ஆமா, ஏன் மட்டி இதுவரை வந்துட்டு அதுல வந்து வாங்க தெரியாதா? நானா வாங்கி கொண்டு தரணும்? யாச்சு வாங்குறதுக்குனே ஒவ்வொரு கொஸ்டினா இவ கேப்பா.
ஏம்மா வாரதுக்கு ஒரு மாதிரி இருக்குமா அதான் கேட்டேன்.
வா, ஒண்ணும் பண்ணாது வா.
சரி சரி, வரலனா உடையா போறியே.
லேய், என் கிரஷ் வாரா பாரு. யாரு, சர்மியா? ஆமா. உருப்பட்டுரும். அந்த கேங்ல மூக்க நுழைக்காதல, மூக்க அறுத்து புடுவாவ. தெரிஞ்சுன்னு வையா அவ்வளவுதான் மரணி. இல்ல சும்மா பாக்குது அவ்வளவுதான், வேற என்னது? பாருமோனே பாரு. ஒரு நாள் மாட்டி சமத்தியா அடி வாங்க போற, ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்கும் போது தெரியும். பாலதுர.
ஏலே, ரெண்டு பேரும் இங்க தானே அன்னதானம் போட்டுட்டு இருக்கறீல, கொஞ்சம் வைங்கல.
உங்களுக்கு இல்லாமையாத்தே என்ன போடி. நீ சும்மா இல்ல.
என்ன சுரேஷ், ஒரே சிரிப்பா இருக்கு?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
கொஞ்சம் நிறைய எடுத்து வைடமாக்கா, மாமனுக்கு வேணுமத்துக்க.
அவங்களுக்கு தனியா பார்சல் பண்ணி தந்துறேன். அதுக்கு தான் மட்டும் கவர் கிடக்கும்ல, ஞானிங்க இங்க இருந்து தட்டுல தூக்கிட்டாலேன்னு உங்களுக்கு ஒரு பார்சல் பண்ணி தந்துறேன்.
அப்படியாம்மா? சரி சரி, அப்ப அப்படியே தந்துருனமா.
அவன் தருவான், ஒரு பார்சலா 10 பார்சல் வேணாலும் உங்களுக்கு தருவான். இல்லை சும்மா இரு.
என்னல போட்டு கிண்டல் அடிச்சுட்டு கிடக்குறியே ஏன்?
ஒண்ணு இல்ல அத்தை. இந்தாங்க தே, உங்களுக்கு எல்லாம் டபுளா வச்சிருக்கேன். இது வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு இல்ல, நீங்க சாப்பிட்டதுக்கு. மாறி வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு பார்சல் பண்ணி தருவேன். என்ன? ஐஸ் பொடியா? எம்மா எம்மா, உருகிருவா போலயே.
என்ன பாசம் என் மேல? தா மக்களே தா.
இந்தாங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேணும்னாலும் கேட்கணும்னு, கேட்காம அப்படி இருந்துடக்கூடாது.
ஆ, சரி மக்கா, நீங்க தானே நிக்கிறீங்க, கண்டிப்பா கேட்பேன்.
ஆ, சரி சரி, இந்தாங்க. மாமனுக்கு பார்சல் இப்ப போடணுமா இல்ல பிறவு போட்டா போதுமா?
அது நாங்க போகும்போது தந்தா போதும் மக்கா. இப்ப கையில வச்சுட்டு அலைஞ்சிட்டு கிடக்க சரியா இருக்கும்ல, அதுக்கப்புறம் தந்தா போதும்னு.
ஆ, சரி சரி.
என்ன?
இல்ல உன்னதான் அந்த பிள்ளை கூப்பிடுது. என்னம்மா?
உங்களை கூப்பிடல, சுரேஷ் அண்ணனை கூப்பிட்டேன்.
இந்த அவமானம் உனக்கு தேவையில்ல. என்ன சொல்லு.
என்ன, ரெண்டு பிளேட் தாங்கண்ணே.
ஏம்மா, நீ சும்மா ரெண்டு பிளேட் தாங்கன்னு கேட்டா போதும். அண்ணன் எல்லாம் என்னத்துக்கு சொல்லிட்டு இருக்கா?
நீங்க என்னோட மூத்தவி தானே? காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறியே, மாதிரி உங்களை அண்ணையும் கூப்பிடாம எப்படி கூப்பிடணும்?
சரிம்மா, என்ன நீ கூப்பிடு. என்ன வாங்கிக்க.
இன்னொரு பிளேட் தந்துருங்க.
ஆ, தாரேன். போதுமா?
ஆ, வேணும்னா வந்து வாங்க என்னண்ணே.
சரி தாயே, போ. சும்மா வந்து கடுப்பேத்திட்டு. யாம்லவோ கிரஸ்ல கடுப்பாவாத. போல தூர சும்மா இரு. அடுத்தால இவளா?
என்ன, ரெண்டு பிளேட் தாங்க.
பிளேட் மட்டும் போதுமா? இட்லி எல்லாம் ஒண்ணும் வைக்கண்டாமோ?
ஐயே, மொக்க காமெடி. நாளைக்கு வச்சிருக்கேன்.
நீ சிரிக்காண்டா ஆத்தா, சிரிக்காண்டா. தாரேன்.
ஆமா, இப்பதான் உங்க தங்கச்சிக்காரி வந்து வாங்கிட்டு போனா ரெண்டு பிளேட்டு. மாதிரி நீ வந்து வாங்க எதுக்கு?
அவ வாங்கிட்டு போனது உமாத்தைக்கு, நான் வாங்கிட்டு போறது வசந்தி அத்தைக்கு.
ஓ, அவியல வந்து வாங்க மாட்டாவ்ளோ? இருந்த இடத்துலயே இருந்துட்டு இருக்காவ.
ஆமா, வாங்கிட்டு வான்னு சொன்னாவ, அதனால தான் வாங்கிட்டு போறேன்.
சரி சரி, தாரேன்.
கோயில் அன்னதானம் தரதுக்கு என்ன கேள்வி கேக்குறீங்க நீங்க?
ஏம்மா, கேட்கணும்னு கேட்கல. ஒருவேளை அவ வாங்கிட்டு போன தெரியாம தான் நீ திரும்ப வந்து வாங்குறியோன்னு நினைச்சுதான் கேட்டேன். வேற ஒண்ணும் இல்லம்மா.
சரி சரி.
என்ன கோவப்படுது இந்த பிள்ளை. இந்தாம்மா பிடி.
Thank you.
காலெல்லாம் உழைவுல எல்லாரும் சீக்கிரம் வந்து வாங்கிட்டு போனா பரவாயில்ல. இல்ல உங்க மாமனுக்கு நீ எடுத்து கெட்டு. பேசாம இரு பாத்துக்க. நீ தான்ல சொன்ன உங்க அத்தைகிட்ட, மாமனுக்கு நான் கெட்டி வைக்க, நீங்க போய் சாப்பிட்டுட்டு வாங்கன்னு டபுள் டபுளா வச்சா? ஆமா, இப்போதுக்கு என்ன? ஒண்ணு இல்லையே கெட்டுன்னு தான் சொன்னேன். சும்மா தானே நிக்க, அந்த நேரத்துல பயன்படுத்திக்க. எனக்கு தெரியும், போ.
ஏ பாலு, நல்லா இருக்கிறியா மக்கா?
ஆ, நல்லா இருக்கேன் பெரியம்மா.
என்ன உங்க கொம்மக்காரி வரலையோ?
இனிதான் வருவாவன்னு நினைக்கேன்னு காணையில.
ஆ, சரி சரி, ஒரு ரெண்டு பிளேட் தா மக்கா, எனக்கும் பூமாரிக்கும்.
ஆ, தாரேன் பெரியம்மா.
மாரி, பெரியப்பாக்கு வேணும் பாத்துக்க, போகும்போது கேட்க கொஞ்சம் தந்துருங்க.
கவர் ஏதாவது கொண்டு வந்திருக்கிறீங்களா?
இல்லையே, ஒண்ணும் கொண்டு வரலையேடே. எதுலயாவது பொதிஞ்சு சொத்தால தாங்க, இல்லைன்னா அந்த தட்டுலயே தாங்க, மேல ஒரு மூடியை போட்டு அதுல கொண்டு போக வேண்டியதான்.
ஆ சரி, போகும்போது தரோன்னு. நிறைய இட்லி இருக்கு பாத்துடுங்க, மீதம் தான் வரோம்.
ஆமா ஆமா, அதனாலதான் கேட்டேன்.
ம், சரி சரி பெரியம்மா. இந்தாங்க. ம், போதுமா?
ஆ, போதும் போதும். சாப்பிட்டுட்டு மறுபடி வந்து கேட்டாலும் தருவீல்ல?
கண்டிப்பா தருவோம், ஏன் தர மாட்டோம்?
சரி மக்கா, சரி.
இல்ல, இவன் பெரியம்மையா? பெரியம்மானா எங்க அம்மா கூட பிறந்த அக்கா அப்படியெல்லாம் கிடையாது. கொஞ்சம் தூரத்து சொந்தமத்துக்க, ஆனா பெரியம்மா தான். ஓ.
என்ன ராணி அக்கா, உங்க பிளேட்ல மட்டும் எல்லாம் டபுள் டபுளா இருக்குது? என்ன உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் ஆஃபரா? நீ வேற வசந்தி, சும்மா கெட. அந்த பையன் என்னதான் நான் கேட்ட உடனே ரெண்டு இதா வச்சுட்டான் பாத்துக்க. யாரு, சுரேஷா? ஆமா ஆமா, ரொம்ப தான் பாசத்துல நிக்கான். ஏம்மா, என்கிட்ட கோவமா பேசினா உங்ககிட்ட பாசமாயே பேசினா? கோவமா பேசினா என்னத்துக்கு மக்கா? ரெண்டு பிளேட் கேட்டனா அதுக்கு என்னத்துக்கு ஆ ஊன்ட்டு கிடந்தான். அது எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய இருந்திருக்கும்ல, அதனால கேட்டிருப்பான்.
அந்த பையன் ரொம்ப ஓவர் தான். எனக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை அந்த பையல.
ஏடி ஏன் இப்படி? பாவம், மாமனுக்கு எடுத்து வைக்கேன்னு சொல்லி எடுத்து வைக்கேன் தெரியுமா? அவன் எதுக்குமே எங்க பையன் பார்த்து மாமேங்க? நம்ம சொந்தக்காரன் அவன். சும்மா இருக்க சொல்லுங்க. மாமி அத்தன்லாம் உறவு மாதிரிலாம் கொண்டாட வேண்டாம். ஏடி, சும்மா தெரிஞ்ச வேலை பழக்கமான வேலையெல்லாம் அப்படித்தானே சொல்லுவோம், அத்தை மாமான்ட்டு. அந்த இதுல தான் சொல்லியா. உங்களுக்கு இப்ப என்ன செய்ய ரெண்டு பேருக்கும்? பேசாம சாப்பிடுங்க.
எங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கல, நீங்க ஏன் இப்படி ஈன்னு சிரிச்சிட்டு இருக்கிறீங்க?
இப்ப என்ன ஆயி போச்சு? சாப்பிடுங்க மக்கா, சண்டை போடாம. அதானே, இந்த வடையெல்லாம் சூப்பரா இருக்கு பாத்தியா? எந்த கடையில ஆர்டர் பண்ணாங்களோ தெரியல. எக்கா, ஆர்டர்லாம் பண்ணல, இங்க எல்லாரும் சேர்ந்து இருந்து செஞ்சது. அப்படியாடி, யார் செஞ்சது? இந்த சரஸ்வதி அக்கா, ராமலட்சுமி அக்கா, கோமதி அக்கா, ஈஸ்வரி எல்லாரும் சேர்ந்து கிடந்து தான் செஞ்சிருக்காவ. ஆ, நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லல பாத்தியா? நம்மளும் அழகா சேர்ந்து வந்து செஞ்சிருக்கலாம். சும்மா இருங்கக்க, வாசியில நம்ம சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கணும். இழுத்து போட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிடக்கிறதுக்கு இங்க யாரால முடியும்?
சே, என்ன நேராவு? இப்போ போறேன், எல்லாரும் வீட்டுக்கு போயிருப்பாவன்னு நினைக்கேன்.
ஏ சின்ன பொண்ணு!
எக்கோ, நீங்க வரைய செஞ்சாச்சோ? அங்க எல்லாம் முடிஞ்சுட்டேக்க, சாப்பாடு மீதி இருக்குவா?
என்ன சின்ன பொண்ணு, இவ்வளவு நேரம் ஆக்கிட்டா? உனக்காண்டி எவ்வளவு நேரம் இங்க காத்திருந்தேன் தெரியுமா? லட்சுமி மாதிரி எனக்கு வீட்டுக்கு போகணும்னு யாராவது போயிட்டா, வசந்தி என் மாப்பிள்ளைக்கு சோறு கொடுக்கணும்னு போயிட்டா, அப்படியே ஆளாளுக்கு போயிட்டாவ.
மாதிரி நீங்க மட்டும்?
நான் என்ன இருக்கு பாரு, உனக்கு தான் கொண்டு வந்துட்டு இருக்கேன் உங்க வீட்டுக்கு.
அப்படியாக்கா? ஏக்கா, உங்கள மாதிரி ஒரு நல்ல மனசு யாருக்கும் வராதுக்கா.
நல்ல மனசு வெள்ள மனசு இருக்கட்டு. அம்மா, நீ என்னத்துக்கு இவ்வளவு நேரம் ஆக்குன? போன் எடுத்தாலும் எடுக்க மாட்டேங்க.
ஏக்கா, போனு சைலண்ட்ல கடந்துக்கோ, பார்க்கவே இல்ல.
விரட்டிட்டு வாரேன்னு போனவ 2 மணி நேரம் விரட்டிட்டு இருந்தியம்மா.
ஏக்கோ இல்ல, நான் கிளம்பி ரெடியா நிக்க, எங்க மாமியார்களையும் வீட்டுக்கு வந்துட்டு பத்தியலுக்கா. இந்த மாதிரி என்னக்கா செய்யறதுக்கு உடனே விட்டுட்டு வர முடியாத ஏதாவது சொல்லிட்டு கிடக்குமா? கொஞ்சம் பேசி நின்னுட்டு இருந்தேன்னா எங்க போறா யாது போறான்னு ஒரே கேள்வி. மாறி எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு வரதுக்கு கொஞ்சம் பிந்திட்டு வந்துடுங்க.
அப்படியா? என்ன, இதுல சாப்பாடு உனக்கும் உன் பிள்ளைகளுக்கு மாதிரி உங்க வீட்டுக்காரருக்கு எல்லாருக்குமே இருக்கு. அதனால எல்லாரும் நல்லா திருப்தியா சாப்பிட்டுடுங்கன்னு.
ஏக்கா, கோயில என்ன நீக்கம் கொடுத்துட்டாவ?
அது நம்ம பையில தான் கிடந்து விளம்பிட்டு கிடந்தானு பாத்துக்க. நிறைய மீதி, இட்லியில நிறைய அவிச்சு வச்சுட்டாங்களா, கேசரியும் மீதி, அந்தால எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொண்டு வந்தாச்சு.
ஏக்கா, ரொம்ப நன்றிக்கா. நான் நினைச்சிட்டே இருந்தேன் என்ன ஆகும்ன்ட்டு. சரி தாங்கக்கா, நான் இப்ப வீட்டுக்கு போய் பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன்.
ஆ சரிம்மா கண்ணா, நான் உங்க வீடு வர வரணுமோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, பக்கத்துல வந்துட்டா.
ஏக்கா, நீங்க எனக்காண்டி இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீல்ல, என் ஸ்கூட்டி எடுத்துட்டு வரேன், வீட்டுல கொண்டு விட்டுறட்டா?
இங்க இருந்து ரெண்டு தெரு தானேம்மா. இது என்ன ஆகுது? நம்ம என்ன கோமரியா பயந்துட்டு கிடக்கிறதுக்கு? நான் என் பாட்டுக்கு போயிருவேன்.
சரி சரி, அப்ப தாங்க.
என்ன, வீட்டுல போய் சாப்பிடுங்கண்ணம்மா.
ஆ சரிக்கா.
போயிட்டு வரேன் சின்ன பொண்ணு.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க, பாத்து போங்கண்ணே.
ஆ சரிம்மா, சரி.
ம், பாய் பாய்.